நம்ம வீட்லயே வந்து சாதாரணமா சமையல் செய்கிறோம் புரிதலுக்காக நம்ம இதை சொல்றேன் சமையல் செய்யறோம் வச்சுக்கோங்களேன் எந்த அளவுக்கு நம்ம உடல்ல நம்ம சிம்ல வைக்கணுமா இல்லை எந்த லெவல்ல வைக்கணுமோ உள்ள இருக்கிற என்ன பொருள் நம்ம வந்து சமைக்கிறதுக்காக உள்ள போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த சூடை மாத்திக்கிட்டே இருக்கும் அப்ப வெளியில நம்ம சமைக்கக்கூடிய உணவுக்கு அந்த நிலை மாற்றம் நமக்கு புரிதல் ஏற்படுது அதே மாதிரி தான் நம்ம உடல்லையும் எந்த உறுப்புக்கு எந்த நோய்க்கு இல்ல எந்த மாதிரியான கழிவு தேக்கத்துக்கு எந்த மாதிரியான சூடு இருக்கணும் எந்த அளவுக்கு நீர் இருக்கணும் எந்த அளவுக்கு காற்று இருக்கணும் அப்படிங்கிற அந்த அக்குபஞ்சரோட சிகிச்சை முறை அப்படிங்கிறது இந்த சிகிச்சை முறைக்குள்ள வரும்போது அந்த அந்த இருக்கிற கழிவு தேக்கம் ஆட்டோமேட்டிக்கா கரைதல் ஏற்பட்டு நீர் வடிவத்துக்கு கன்வெர்ட் ஆகி தான் இந்த அக்குபஞ்சரோட முக்கியமான கொள்கையா இருக்கு இந்த மாதிரி வெளியேற்றும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் உபாதையிலேருந்து நூறு சதவீதம் வெளியேற முடியும் அப்படிங்கிறது மனிதர்கள் மட்டும் கிடையாது உலகில் இருக்கும் அத்தனை உயிரினங்களும் நிரூபிச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் உங்கள் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா விதமான நோய்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கு காஸ்மோ கிளாசிக்கல் அக்கோஹிலிங் சென்டர்